إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره.
கொஞ்சம் போகும்போது ரைட்டு திருப்பிட்டு கொண்டு வந்து.
أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قال رسول الله صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையால் புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட விதியாக்கப்பட்ட கடமையை நோன்பை நிறைவு செய்து அந்த நோன்பின் வழியாக கிடைக்க வேண்டிய பாடமும் படிப்பினையும் இறையச்சமும் ஈமானிய வெளிச்சத்தையும் அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நாம் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு முயற்சியையும் அல்லாஹ் நமக்கு மென்மேலும் பலனளிக்க தர வேண்டும் என்கிற அந்த தூய எண்ணத்தோடு இங்கே பெருநாள் தொழுகையிலே கலந்து கொண்டிருக்கூடிய நாம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னித்து நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்குண்டான இந்த அருள் வளங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்க வேண்டும். நம்முடைய மனக்கவலையை போக்கி மனதிலே ஆறுதலையும் மறுமை பற்றியுள்ள நம்பிக்கையிலே அழுத்தமாக நம்பக்கூடியவர்களாகவும் இறையச்சத்திலே மேம்பட்ட மக்களாகவும் நாம் வருங்காலங்களிலே திகழ வேண்டும் என்பதற்காக நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யக்கூடிய ஒரு தருணத்திலே அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக மீண்டு வர வேண்டும் என்கிற அந்த தூய எண்ணத்தோடு இன்றைய பெருநாள் தினத்திலே அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் என்பது மட்டுமல்லாமல் நாம் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு முயற்சிக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த நிஅமத் என்று சொல்லக்கூடிய அருளை அல்லாஹ்விடத்தில் சொல்லி காண்பித்து நாம் நன்றியுடைய மக்களாக இருக்க வேண்டும். நன்றி பாராட்டுகிற மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேசிக்கிறான் என்ற அந்த விஷயத்தை நாம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு ஒரு மாத காலம் எடுத்துக்கொண்ட அந்த பயிற்சியினை, இறையச்சத்திற்காக எடுத்துக்கொண்ட அந்த பயிற்சியை அது மேலும் தொடர வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் பயணிக்கிற போது உள்ளத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வை பற்றியுள்ள எண்ண ஓட்டத்தை அதிகப்படுத்தி இறையச்சத்திற்கு வழிவகுக்கக்கூடிய பாதையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எளிதாக்கி தருவான். அப்படித்தான் நன்றி செலுத்தக்கூடிய செய்திகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஈமான் அதிகரிக்க வேண்டும், இறையச்சம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் நன்றியுடையவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சம் இருந்தால்தான் நன்றியுடைய மக்களாக இருப்பார்கள் என்ற கருத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருவதை நாம் மனதில் ஆழமாக பதிவித்துக் கொள்ள வேண்டும். குர்ஆனிலே பெரும்பாலான இடங்களில் மனிதனுடைய நன்றி கெட்டத்தனமான போக்கை சுட்டிக்காட்டி நீங்க அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யக்கூடியவர்களாக நன்றியுடைய மக்களாக இருங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய அருள் வளங்களை எல்லாம் சொல்லி சொல்லி காண்பித்து அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான், அல்லாஹ் உங்களை இந்த உலகத்திலே வாழச் செய்திருக்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் வழங்கியிருக்கிறான், நீங்கள் நன்றியுடையவர்களாக இருக்கணும் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு வசனத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சுட்டி காட்டுவான். நன்றி கற்ற செயலுக்கு மாற்றமான செயல் என்பது இணை வைப்பது, அல்லாஹ்வை மறுப்பது, நயவஞ்சகத்தனமாக நடந்து கொள்வது, பெரும் பாவங்களிலே மூழ்வது, இப்படியான செயல்களை செய்யக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது நன்றி கெட்ட மக்கள், மறுப்பவர்கள், தீயவர்கள், பாவிகள், நயவஞ்சகர்கள், இப்படி பல்வேறு தீய குணாதிசயங்களை படைத்தவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி சொல்லுவான். அதனால அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்கிற விஷயத்தில் நாம் எந்த நிலையிலும் அதில் பின்வாங்காத ஒரு மக்களாக நாம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹை பற்றியுள்ள புரிதலை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். வானத்தை பார்த்தாயா, பூமியை பார்த்தீங்களா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய படைப்பனங்களை எல்லாம் அல்லாஹ் எப்படியெல்லாம் படைத்திருக்கிறான் என்கிற அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி நாம் புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கணும் என்பதை நாம் விளங்கி நம்முடைய பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டும் என்கிற கருத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான்.
இரண்டு பெருநாட்களிலே இரண்டு பெருநாட்களுடைய அந்த ஒழுக்கங்களையும் அதற்குரிய சில சட்டங்களையும் அதற்குரிய சில எளிதான வழிகாட்டுதல்களையும் சொல்லி தந்துவிட்டு கடைசியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், வலி துக்கப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை பெருமைப்படுத்துங்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாளுடைய தினத்தில் அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய இந்த திக்கரை அதிகமாக சொல்லி மக்களுக்கும் சொல்லுமாறு சொல்லுவார்கள் என்பதெல்லாம் ஹதீஸில் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருவது என்னவென்று சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி தந்திருக்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு உலகத்தில் வாழ்வாங்கு வாழச் செய்திருக்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி தந்திருக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அல்லாஹ்வை பெருமைப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழச் செய்வதை பற்றி சொல்லும் பொழுது, வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அருதி வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ், இந்த உலகத்தில் உங்களுக்கு வாழச் செய்திருக்கிறோம், பூமியிலே நீங்கள் வாழுகிற அந்த வசதி வாய்ப்புகளை உங்களுக்கு தந்திருக்கிறோம். கலீலமா தஷ்குரோன், குறைவாக நன்றி செலுத்துகிறீர்கள். நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்த உபகாரங்கள் எல்லாம் சொல்லி பிள்ளை சில விஷயத்துல நன்றி கெட்டத்தனமா போயிட்டா, நான் உன்னை படிக்க வைக்கலையா, உனக்கு சொத்து பத்துகள் எழுதி தரலையா, உனக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் செஞ்சு கொடுக்கலையான்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகளிடத்தில் கேட்போமா இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தினுடைய அருள் வளங்களை சொல்லி இதை அனுபவிக்கக்கூடிய நீங்கள் நன்றி கெட்டத்தனமாக நடக்காதீங்க, குறைவாக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் நம்ம கொடுத்திருக்கிற அந்த அருள் வளங்களை மிக எளிமையான முறையில சுட்டி காட்டி அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அது மட்டுமல்ல, வஆத்தாக்கும் மின் குல்லி மா சஅல்துமூஹு, இந்த உலகத்தில் நீங்கள் கேட்டதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், கேட்காதையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருளையும் எடுத்து பாருங்கள், பயன்படுத்துகிற அல்லாஹ் நமக்கு பயனாக்கி தந்திருக்கக்கூடிய உலகத்தினுடைய எல்லா பொருட்களையும் நாம கேட்டும் அல்லாஹ் தந்திருக்கிறான், கேட்காமலும் தந்திருக்கிறான். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா, அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கிற நிஅமத்துக்களை நீங்கள் எண்ணி பார்த்தால் எண்ணத்துல அது அடங்காது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். நீங்க அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று உலகத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய நிஅமத்துக்களை சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்றி செலுத்துமாறு சொல்லித் தருகிறான். இது ரொம்ப ஒரு முக்கியமான, நம்மை நாமே சிந்தித்து பார்ப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய நேர்வழி, இது எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தரல. கோடிக்கணக்கான மக்கள் உலகத்தில் வாழ்கிறார்கள். நேர்வழி என்பது எல்லா மக்களுக்கும் கிடைக்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. கல்லையும் மண்ணையும் வணங்கக்கூடிய மக்கள் பெருமளவுக்கு இருக்கிறார்கள். நபிமார்களை வணங்கக்கூடிய மக்கள் பெருமளவுக்கு இருக்கிறார்கள். முஸ்லீம்களிலேயே இஸ்லாத்திற்கு புறம்பான செயல்பாடுகள் ஈடுபடுகிற மக்களும் நிறைய இருக்கிறார்கள். இது எல்லா மக்களையும் விட்டுவிட்டு அந்த நிலையிலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை காப்பாற்றி கரை சேர்த்து ஏகத்துவத்தின் அடிப்படையில வாழச் சொல்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். இதை நீங்க சிந்தித்து பார்க்கணும். வலி துக்கப்பிருல்லாஹ் அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்கக்கூடிய அருளை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு செய்திருக்க நேர்வழியை தந்திருக்கிறானே, அதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அல்லாஹ்வை பெருமைப்படுத்துங்கள். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி கையை நெஞ்சில வச்சு அப்படிலாம் ரசூலா சொல்லி தரல. இப்ப நம்ம பாஷையில நீங்களே சிந்திக்கணும்னு சொன்னா உன் நெஞ்சில கை வச்சு சிந்திச்சு பாரு அப்படின்னு சொல்லுமா இல்லையா? இந்த கோணத்துல இந்த அடிப்படையில நம்மை நாமே சிந்திப்பதற்கும் அல்லாஹ்வுடைய வல்லமையையும் அவனுடைய அருமை பெருமைகளையும் நாம் தெரிந்து கொள்ளணும்னு சொன்னா கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் நமக்கு நேர்வழி தந்திருக்கிறான். இல்லைன்னா நரகத்தினுடைய அடிபாதாளத்துக்கு நம்ம போயிருப்போமே. ஏகத்துவத்தை அல்லாஹ்வை புரிந்து கொள்கிற பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை இந்த பெருநாளுடைய தினத்துல நாம் களைவதற்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்திவிட்டு நாம் மென்மேலும் இறையச்சத்தோடு வாழ்கிற பாக்கியத்தை இறைவா எனக்கு தான் சொல்லி நாம துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி செய்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நேர்வழி தானே கேட்கிறோம். நேர்வழி கேட்கிற போது நிச்சயமா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படிங்கிற கருத்துல குர்ஆனிலும் ஹதீஸிலும் அதற்கான சான்றுகளை பார்க்க முடிகிறது. அதே மாதிரியான பெற்றோர்களை பற்றி, பிள்ளைகளை பற்றி ஒருவருக்கொருவர் நீங்க எப்படியெல்லாம் அந்த நியாமத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது, தாயினுடைய வயிற்றிலே நீங்கள் வெறுமனே ஒன்றுமில்லாமல் பிறந்தீர்கள் அப்படி அல்லாஹ் சொல்லித் தருகிறான். நீங்க பிறக்கிற போது எதையாவது கொண்டு வந்தீர்களா? ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். ஒன்றுமில்லாமல் தாயினுடைய வயிற்றிலிருந்து வந்தீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு செவிப்புலனை தந்தான், பார்க்கும் திறனை தந்திருக்கிறான், சிந்திக்கும் ஆற்றல் உள்ளத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா? இப்படி சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். அப்ப நம்மை நாமே சிந்தித்து பார்த்து கண்ணு, காது, செவிப்புலன்கள், இதயம், உள்ளம் சிந்திப்பதற்கான ஆற்றல் எல்லாத்தையும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். என் இறைவனை நான் பெருமைப்படுத்துவேன், என் இறைவனுக்கு நான் எப்போதும் மாறு செய்ய மாட்டேன் என்ற எண்ணத்தோடு நாம் செயல்பட வேண்டும் என்ற விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் மக்களுக்கு சொல்லி அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லித் தருவார்கள். நாமும் சொல்லணும் நினைச்சு பார்த்து கையை காலு நம்முடைய கொடுத்திருக்கிற உடம்பு உறுப்புகளை எல்லாம் சிந்தித்து பார்த்து அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அல்லாஹ்வை பெருமைப்படுத்துகிற போது நமக்கு எளிதான வாழ்க்கையும் ஹிதாயத்தும் எல்லாவற்றையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்குவான் என்கிற செய்தியை குர்ஆனிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் சில விஷயங்களை ஒப்பு நோக்கி பார்க்கிற போது இஸ்லாத்துடைய தனித்தன்மையும் இஸ்லாத்தில் நமக்கு வழங்கி இருக்கிற அருள் வளங்களையும் சிந்தித்து பார்க்கிற போது அல்லாஹ் நமக்கு செய்திருக்கக்கூடிய நேர்வழி நியாமத் என்று சொல்லக்கூடிய அருள் வளத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ நாம பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த வழிமுறை என்ன? நீங்க ஏழைகளுக்கு ஃபித்ரா கொடுங்க, உங்க வீடுகளில் இருக்கக்கூடிய சுதந்திரமானவர்கள், சுதந்திரம் இல்லாத அடிமைகள், ஏழைகள், சிறுவர்கள், பெரியவர்கள், அப்படி எல்லாரும் பாரபட்சம் பார்க்காம எல்லோருமே நீங்க ஃபித்ராவை கொடுத்துருங்க, ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தர்மத்தை கொடுத்துட்டு தொழுகைக்கு வாங்கன்னு சொல்லி அந்த கருத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதை செய்துவிட்டு நாம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக வந்திருக்கிறோம். இது அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற பெரிய அருட்கொடை. இதை நம்ம வேற ஒரு மக்களோடு ஒப்பு நோக்கி பார்க்கிற போதுதான் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற அருள் என்னங்கிறது விளங்க முடியும். மற்ற மக்கள் எல்லாம் அவருடைய பெருநாள் தினத்தை அவர்கள் எப்படி கொண்டாடுவார்கள் என்பது நமக்கு தெரியும். நிறைய காசுகளை கொண்டு கரியாக்குவார்கள், ஏழையர்களுக்கு தரமாட்டாங்க, மது அருந்துவார்கள், சினிமா கொட்டாய்க்கு போவாங்க, தேவையற்றகளை செயலை செய்வார்கள், ஏழைகளை கண்டுகொள்ள மாட்டார்கள். இப்படிலாம் அந்த மக்களை பார்க்கிறோமா இல்லையா? இதிலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை காப்பாற்றி ஏழைகளுக்கு கொடுக்கணுங்கிற இரக்க சுபாவத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். தொழ வேண்டும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கிற எண்ணத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். விரயம் செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறான். இப்படி விரயம் செய்யாதவர்கள் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள் என்கிற விஷயத்தை உள்ளத்தில் ஆழமாக நமக்கு அல்லாஹ் போட்டு தந்திருக்கிறான். அதனால ஏழைகளுக்கு தர்மம் செய்துவிட்டு தொழுகிற பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கி இருக்கிறான். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன் சொல்லி உளப்பூர்வமாக நாம் அல்லாஹுவை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு தருணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நிறைய சொல்லிட்டே போகலாம். பெருநாளுடைய தினம், பெருநாளிலே செய்திருக்கிற அருள் வளங்கள், நம்முடைய உடல், நாம் சார்ந்திருக்கிற அந்த அமைப்புகள், பூமி எல்லாவற்றையும் நீங்கள் சிந்தித்து பார்க்கிற போது நாம் அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும், அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடணும் என்பதையெல்லாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லித் தருகிற அந்த வசனங்களை பார்க்க முடிகிறது. இன்னா ஹதைனாஹு சபீல இம்மா ஷாக்கிரம் வா இம்மா கஃபூரா. ஒன்று மனிதன் உலகத்தில் நன்றியுடையவனாக இருக்கிறான் அல்லது நன்றி கெட்டவனாக இருக்கிறான். நாம அல்லாஹ்விடத்தில் நன்றியுடைய மக்களாக இருக்கணுங்கிற விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்வதிலிருந்து நாம் இவ்வளவு நாளும் செய்திருக்கிற இபாதத்துகள் அது கூடுதல் குறைவாக இருக்கலாம். அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடி பெருநாளுடைய பரக்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பினை துஆவின் வழியாக நீங்க பெற்றுக்கணும், ஆண்களும் பெண்களும் என்கிற கருத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்ததை மனசில் ஆழமாக பதிவைத்துக் கொண்டு ரெண்டு விஷயங்கள் தான் இந்த பெருநாள் உரையில. நிறைய விஷயங்களை பேசுவதற்கான ஒரு நேரம் இல்லை. குறிப்பா நம்முடைய உள்ளத்துல பதிய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, இவ்வளவு நாள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சியை இனி வரக்கூடிய காலத்தில் வீணடித்து விடாமல் இறையச்சத்தோடு வாழ்கிற பாக்கியத்திற்கான ஒரு பயிற்சியை நாம் எடுத்திருக்கிறோம். அதை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நம்முடைய ஹிதாயத் என்கிற அந்த வழிகாட்டுதலிருந்து சருகி விடாமல் அல்லாஹை பயந்த வாழ்க்கை நாம் வாழணும், அதுக்காக முயற்சிக்க வேண்டும் என்கிற விஷயத்தையும், இது தொடர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருள் வளங்களை நினைத்து பார்த்து நன்றி செலுத்தணும். இந்த இரண்டு தான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற பாக்கியம் எப்போது கிடைக்கும் என்று சொன்னால் இரையச்சம் இருக்க வேண்டும். இரையச்சத்திற்கான வழிமுறை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். மேலும் அதிகரிக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என்கிற அந்த விஷயத்தை ஆழமாக பதிவைத்துக் கொண்டு செயல்படுகிற நன்மக்களாக நாம் திகழ வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நல்ல துவா செய்யுங்க அல்லா இடத்துல பிரியறதுக்கு முன்னால. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தருணம் என்பது துவா செய்யக்கூடிய ஒரு தருணம், பரக்கத்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் என்றெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளுடைய புனிதத்துவத்தையும் பரக்கத்தையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதனால துவா செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடி அருளை தேடிவிட்டு பிரியுமாறு சொல்லி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.